Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மீண்டும் மணிப்பூர் என்று மீண்டும் மீண்டும் எத்தனை காலத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை என வேதனை தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை தொடங்கிவிட்டது என்ற செய்தி வந்த அதே நாளில் ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் அறிவுரை வழங்க இந்தியா தயார் என்று ஒன்றிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பெர்லினில் போய் சொல்லியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு தீர்வு காண நம்பத்தகுந்த நாடுகளான இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சொல்லியிருந்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இப்படி சொல்லி இருக்கிறார் என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையாம், வானம் ஏறி வைகுண்டம் காட்டுவாராம் என்பது தமிழ் பழமொழிகளில் ஒன்று என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, மணிப்பூரில் இரு குழுவினருக்கிடையிலான மோதலை ஓராண்டு காலமாக தீர்க்க முடியாதவர்கள் ரஷ்யா உக்ரைன் என்று கிளம்பிவிட்டது வேதனையான வேடிக்கையாகும் என சாடியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மணிப்பூரில் இரு சமூகத்தினருக்கு இடையில் மோதல் ஏற்பட்டது. காங்போபி மாவட்டத்தில் இரண்டு குக்கி சமுதாய பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள். அவர்களை நிர்வாணமாக்கி கலவரக்காரர்கள் அழைத்து வந்தார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதனை வேடிக்கை பார்த்தார்கள், படம் பிடித்தார்கள், இதை பொதுவெளியில் வெளியிட்டார்கள். இவை அனைத்தையும் மணிப்பூர் பாஜக அரசு வேடிக்கை பார்த்தது. நூற்றுக்கணக்கானவர்கள் இதுவரை கொல்லப்பட்டுள்ளார்கள். வன்முறைகள் எழும் அடங்கும், எழும் அடங்கும், இதுதான் ஓராண்டு காலமாக நிலைமையாகும் என முரசொலி நாளேடு வேதனை தெரிவித்துள்ளது. இந்த மாநிலத்துக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரே ஒரு முறை ஒப்புக்கு போய்விட்டு திரும்பினார். பிரதமர் நரேந்திர மோடி போகவே இல்லை, நேரமில்லை என முரசொலி விமர்சித்துள்ளது. மணிப்பூரில் தொடங்கிய முதல் கலவரம் தொடர்பாக சிபிஐ விசாரித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. ஒரு சம்பவம் தொடர்பான குற்றப்பத்திரிகை மட்டுமே அது என முரசொலி குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே நான்காம் தேதி அந்த மாநிலத்தில் உள்ள காங்போபி மாவட்டத்தில் இரண்டு குக்கி சமுதாய பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைத்துச் செல்லும் போது மணிப்பூர் காவல்துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்தார்கள் என்று சிபிஐ தனது குற்றப்பத்திரிகையில் சொல்லியிருக்கிறது. அசாம் மாநிலம் கவுஹாத்தி சிபிஐ நீதிமன்றத்தில் ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த மாநிலத்தை ஆளும் பாஜக முதலமைச்சர் பைரன் சிங் மீது எந்த நடவடிக்கையும் பாஜக தலைமை எடுக்கவில்லை. பாஜக எம்எல்ஏக்களே அவர் மீது புகார் சொன்னார்கள். அதன் பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுபோல பல சம்பவங்கள் நடந்துள்ளது என்று பைரன் சிங் சொன்னதையும் பார்த்தோம். தன்னை பாஜக தலைமை ஏதும் செய்யாது என்று பிரச்சனையை அப்படியே விழுங்க பார்த்தார் பைரன் சிங். ஆனால் பிரச்சனை ஓராண்டு காலமாக அப்படியேதான் இருக்கிறது என முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது.
மைத்தேயி குகி ஆகிய இரு சமூகத்தினரிடையிலான மோதலை மாநில பாஜக அரசாலும் ஒன்றிய பாஜக அரசாலும் நிறுத்த முடியவில்லை. இரு சமூகத்தை சேர்ந்த தீவிர அமைப்பினரும் தொடர்ந்து மோதிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுவரை இருநூறு பேர் மரணமடைந்துள்ளார்கள். இரண்டு தரப்பும் துப்பாக்கி வைத்துள்ளது. நேருக்கு நேராக துப்பாக்கிச் சண்டையில் ஈடுபடுகிறார்கள். இதன் உச்சகட்டமாக ட்ரோன் மூலம் குண்டுகள் வீசுவது தொடங்கியுள்ளது. ராணுவத்தில் இருக்கும் ராக்கெட் லான்ச்சுகளையும் பயன்படுத்துகிறார்கள். இதை வைத்து நடத்திய தாக்குதலில் சில வாரங்களுக்கு முன் எட்டு பேர் கொல்லப்பட்டார்கள் என்று முரசொலி நாளேடு வேதனை தெரிவித்துள்ளது. காங்போபி மாவட்டத்தில் ஆயுதம் ஏந்திய இரு தரப்புக்கும் இடையே இரண்டு நாட்களுக்கு முன் ஏற்பட்ட சண்டையில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டார். இரண்டு தரப்பும் வெடிகுண்டுகளை வீசி இருக்கிறார்கள். வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. ஊருக்குள் இருந்த மக்கள் காட்டுக்குள் போய் பதுங்கிவிட்டார்கள். இப்படி பல மாவட்டங்களில் சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கின்றன என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, எப்போது எந்த பக்கம் இருந்து யார் ராக்கெட் லான்ச் ஏவுவார்கள் என்ற பதற்றத்தோடு மணிப்பூர் இருந்த நிலையில் மாணவர் போராட்டம் தொடங்கிவிட்டதாக கூறியுள்ளது. மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுக்க தவறிய காவல்துறை தலைமை இயக்குநர் ராஜீவ் சிங், மாநில அரசின் பாதுகாப்பு ஆலோசகர் குல்தீப் சிங் ஆகியோரை பதவி விலகச் சொல்லி ஆளுநர் மாளிகையை நோக்கி பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கடந்த பத்தாம் தேதி அன்று ஊர்வலம் போனார்கள். இதில் பெண்களும் அதிகமாக கலந்து கொண்டார்கள் என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, அவர்களை பாதுகாப்பு படை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. இரு தரப்புக்கும் மோதல் ஏற்பட்டு நாற்பது பேர் காயமடைந்துள்ளார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. மாநில பாஜக அரசுக்கு தெரிந்த ஒரே நடவடிக்கை இணையதள சேவையை முடக்குவது ஆகும் என விமர்சித்துள்ள முரசொலி நாளேடு, மோதல்கள் அதிகமானதும் மணிப்பூர் முழுவதும் இணையதள சேவையை துண்டித்து விட்டார்கள். இம்பால் மேற்கு, கிழக்கு ஆகிய மாவட்டங்களில் முழு ஊரடங்கு போடப்பட்டுள்ளது. தௌபால் மாவட்டத்தில் ஆட்கள் கூட தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மணிப்பூர் மயான பூமியாக மாற்றப்பட்டு வருகிறது என்றும் வேதனை தெரிவித்துள்ளது. இதன் பிறகுதான் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார் மணிப்பூர் முதலமைச்சர் பைரன் சிங். எங்கள் மாநிலத்தில் ஒற்றுமையை, அமைதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆளுநரை அமைச்சர்களுடன் போய் பார்த்திருக்கிறார் முதலமைச்சர். அதன் பிறகும் ஒன்றிய அரசிடமிருந்து மிகப்பெரிய உதவி வந்ததாக வெளிப்படையாக தெரியவில்லை, தெரிவிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, வரம்பு மீறிய வன்முறைக்கு தயாராகவே மணிப்பூர் இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த லட்சணத்தில் ரஷ்ய உக்ரைன் போரை தடுக்கப் போகிறார்களாம். வெட்கம் வெட்கம் என முரசொலி நாளேடு தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.